ரிஷபராசி அன்பர்கள், நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்? சாதகமான கிரகநிலைகள் என்னென்ன, கிடைக்கக்கூடிய யோகங்கள் என்ன, கவனமாக இருக்க வேண்டியது, பாதகமாக இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ஏதாவது இருக்கிறதா, இந்த மாதத்திற்கான உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு எது, இவற்றையெல்லாம் பார்க்கலாம். முதல்ல சாதகமான விஷயங்களை பார்த்துடுவோம். ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்போதே ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இதற்கு முன்னதாக நீச்சகதியில் இருந்தார். அதற்கும் முன்னதாக கேதுவோடு சேர்ந்திருந்தார். ஆனால் இப்போ ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். சொந்த வீட்டில் அவர் இருக்கார். அதன் பிறகு ஏழாம் இடத்திற்கு போக போகிறார். செவ்வாயுடைய வீட்டுக்கு போய் அவரோடையே சேர்ந்து இருக்க போகின்றார். சேர்ந்திருந்து ராசியை பார்க்க போகிறார். குருவுடைய பார்வையை கிரகித்து ராசியை பார்க்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கின்றது. அதனால இந்த மாதம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உற்சாகமாக இருப்பீங்க. இதுக்கு முன்னதாக எதையோ இழந்தவர்கள் போல, பறி கொடுத்தவர்கள் போல நீங்கள் இருந்திருந்தா, யாரெல்லாம் அப்படி இருந்தீங்களோ கட்டாயமாக நீங்கள் வந்து நல்ல ஒரு மனநிலைக்கு வந்துடுவீங்க. இந்த மாசத்துல நீங்கள் உற்சாகமாக இருக்கிறது பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு லுக் வந்து ப்ளசண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருக்கும் போதும் இந்த மாதத்தில் உற்சாகமாக சுறுசுறுப்பாக எழுந்திருக்கிறது. நம்ம இன்னைக்கு வேலையெல்லாம் சூப்பராக செஞ்சு முடிக்கணும், நம்ம வந்து நிறைய சம்பாதிக்கணும், நல்லா படிக்கணும், நல்ல பேர் வாங்கணும், நம்ம வேலையை தொழிலை ரொம்ப சிறப்பாக கற்றுக்கணும் அப்படின்ற ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மிக முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய யோகம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதத்தில் இருக்கிறது. போட்டியில் வெற்றி பெறுறது யார்? ஒரு விளையாட்டு வீரர், அவர் வந்து ஜெயிக்கிறார், அது மட்டும்தானா? கிடையாது. அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் ஜெயித்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த படிப்பையே சவாலாக கொண்டு படிக்கிறது. அப்புறம் தேர்வு எழுதுறதுல போட்டி தேர்வுனே அங்கே இருக்கும், காம்படேட்டிவ் எக்ஸாம்னு சொல்லி இருக்கும். அதிலெல்லாம் வந்து பங்கு பெறக்கூடியவர்கள். அதிலே அரசு சார்ந்த விஷயங்கள், சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதுறது, அதுக்காக நிறைய ப்ரிப்பேர் பண்ணுறது இவங்க. அப்புறம் இந்த சிஏ பண்ணுறவங்க, ஆடிட்டர் ஆகிறதுக்கு வந்து இந்த சிஏ பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். பல முறை அவங்க வந்து எழுதுவாங்க. அவங்க சரியாக தேர்வு எழுதாததுனால, சரியாக படிக்காததுனால மட்டும் அவங்க வந்து வெற்றி பெறாமல் போகல, அதற்கு இன்னும் பல காரணங்கள் அவங்க சொல்லுவாங்க. அப்படி இந்த ஆடிட்டர் ஆகிறதுக்காக சிஏ எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, எக்ஸாம் எழுதக்கூடிய ஒரு தேதி இப்போ உங்களுக்கு இருந்தால் எழுதக்கூடியவர்கள், நீங்கள்லாம் வந்து சாதனைகள் பண்ணக்கூடிய அளவிற்கு இந்த நவம்பர் மாதத்தில் சாதிக்க போகிறீங்க. போட்டி, அந்த போட்டி வந்து கல்வியில் இருந்தாலும் விளையாட்டில் இருந்தாலும் நீங்கள் ஒரு உத்தியோகத்தை பெறுவதில் இருந்தாலும் அதில் உங்கள் பக்கம் வெற்றி கிடைக்கும்.